போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல நானூத்தி இருபத்தோராவது கேள்வி. சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குக. மரம் கூட்டல் வேர். மரம் கூட்டல் வேர் வந்து மரவேர். மரம் கூட்டல் வேர் வந்து மரவேர். சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குக. நாட்டு புறம் பிளஸ் பாடல். இங்க ஒரு பிளஸ் வந்திருக்கும். நாட்டு கூட்டல் புறம் பிளஸ் பாடல் என்னவா வரும்னா நாட்டுப்புற பாடலா வரும். இங்கேயும் ஒரு இப்பு வரும், இங்கேயும் ஒரு இப்பு வரும், ரெண்டு இடத்துலயுமே இப்பு வரும். இந்த இங்கேயும் இங்கேயும் இப்பு வரணும், நாட்டுப்புறம் அப்படின்னு வரணும், இங்கேயும் இப்பு வரணும், ரெண்டு இடத்துலயும் இப்பு சேர்த்து எழுதணும். அப்பதான் அது வந்து கரெக்டான ஆப்ஷன். நாட்டுப்புற பாடல் ரெண்டு இடத்துலயும் வரணும். இங்க ரெண்டுலயுமே இல்லை, இங்க புறம்னு என்னமோ சேர்ந்துருக்கு, அதனால அது கிடையாது. இப்பு சேரணும், இங்க இங்க சேரல, அதனால நாட்டுப்புறப்பாடல் அப்படிங்கிறத சரியானது. பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. பேச்சுல நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு காத்தால காப்பி குடித்தேன். கரெக்டா எழுத்து வழக்குல அது என்னன்னு எழுதுவோம். இன்னைக்கு அப்படிங்கிறது இன்றைக்குன்னு எழுதணும், இன்னைக்குன்னு எழுதக்கூடாது. அதனால இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது, இன்றைக்குன்னு எழுதணும். காத்தாலே அப்படிங்கிறத காலையில்னு எழுதணும். காப்பிங்கிறத குழம்பி நீர்னு எழுதணும். தேநீர்னா டீ, காப்பினா குழம்பி நீர். அதனால எது கரெக்ட்னா இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். இது எப்படி எழுதணும்? எழுதையில இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். குழம்பி நீர்னா காப்பி. நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? ஓ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ அப்படிங்கிறதுல எந்தெந்த நிறுத்தல் குறி வரும்னா, ஓ அப்படிங்கிறது ஒரு ஆச்சரிய உணர்ச்சி வியப்பு வார்த்தை, அதனால அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு ஆச்சரியக்குறி வரும். என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ அப்படிங்கிறது ஒரு வினா, அதனால அதுக்கு கொஸ்டின் மார்க் வரும். இங்க வந்து ஒரு ஆச்சரியக்குறி, இங்க ஒரு கொஸ்டின் மார்க் வரும். அது வர்றது இது ரெ-, இந்த ஒரே ஒரு ஆப்ஷன்ல தான் அது ரெண்டுமே வருது. இதுல அது கிடையாது, இதுலயும் கொஸ்டின் மார்க் கிடையாது, இதுவும் தப்பு. இதுல இந்த ஆச்சரியக்குறி விட்டுருச்சு. அதனால ஓ அப்படின்னு ஒரு வியப்பு வார்த்தையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆச்சரியக்குறியும் என்னை அறியாமல் தூங்கி விட்டேனோ அப்படிங்கிறதுக்கு ஒரு வினாவும் வரணும். ஊர் பெயரின் மருவை எழுதுக. மயிலாப்பூர். மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை, மயிலை தான் வந்து மயிலாப்பூர் அப்படிங்கிறது. அது மாதிரி தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை, புதுக்கோட்டைனா புதுகை. அது மாதிரி ஊர் பெயரோட மரு இருக்கும். மயிலாப்பூருக்கு மயிலை, தஞ்சாவூருக்கு தஞ்சை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒஞ்சி. ஒஞ்சினா ஒன்றுன்னு அர்த்தம். ஒஞ்சிங்கிறது ஒரு பிறமொழி சொல், அதுக்கு சரியான தமிழ் சொல் ஒன்று.
உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது என்ன விடை? உனக்கு பாடத் தெரியுமான்னு ஒரு வினா இருக்கு, அதுக்கு விடையா எனக்கு ஆடத் தெரியும் அப்படின்னு சொல்றது என்ன விடை அப்படின்னா இனமொழி விடை. ஏன்னா அவங்க பாடத் தெரியுமான்னு கேக்குறாங்க, நம்ம அந்த பாடலுக்கு இனமான ஆடத் தெரியுங்கிற, ஏன்னா பாடலும் ஆடலும் ஒரே இனம், அதனால அது வந்து இனமொழி விடை. பாடத் தெரியுமான்னு கேட்டா எனக்கு ஆடத் தெரியும்னு சொல்லி அந்த இனத்தோட விடையை சொல்றதுனால அது வந்து இனமொழி விடை. கலைச்சொல்லின் பொருளை அறிந்து பொருத்துக. இது வந்து இப்ப டிசீஸ், டிசீஸ்னா நோயின்னு தெரியும். அப்ப இந்த இடத்துல ஏ வரும். அப்ப ஏக்கு என்ன வரணும்? நாலு வரணும். சைடு எஃபெக்ட் அப்படின்னா பக்க விளைவு. ஜீன் அப்படின்னா மரபணு, அலர்ஜினா ஒவ்வாமை. அப்ப ஏக்கு நேர ஏக்கு நேர நாலு வரணும். அது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, அதனால அடுத்தது பாக்குறோம். சைடு எஃபெக்ட் பக்க விளைவு பிக்கு மூணு வரணும், அது இதுலதான் வருது. சிக்கு ஒண்ணு வருது, டிக்கு ரெண்டு வருது. இதுதான் அதனால ஆப்ஷன். அதாவது டிசீஸ்னா நோய், சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு, ஜீன்னா மரபணு, அலர்ஜினா ஒவ்வாமை. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப், லீடர்ஷிப்னா ஒரு பண்பு, தலைமை பண்பு, இது ஒரு ட்ரெய்ட், தலைமை பண்பு, பொறுப்புன்னு வராது. லீடர்ஷிப்புங்கிறது தலைமை பண்பு. செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிய. செயப்பாட்டு வினைனாவே இந்த பட்டது இருக்கணும். பத்திரம் பதிவு செய்யப்பட்டது, அதுதான் செயப்பாட்டு வினை. பத்திரம் பதிவு செய்தான், பத்திரம் பதிவு செய்தால், இதெல்லாம் தன்வினை. இது வந்து எதிர்மறை. பத்திரம் பதிவு செய்யப்பட்டது, இந்த செயப்பாட்டு வினைன்னு வந்தாலே இங்க பட்டதுங்கிறது வரணும். தன்வினை தொடரை கண்டறிய. பதவியை விட்டு விலக்கப்பட்டான், பதவியை விட்டு நீக்கப்பட்டான், இதெல்லாம் செயப்பாட்டு தொடர்கள். பதவியை பதவியை விட்டு நீக்கினான், இவன் இன்னொருத்தரை நீக்கிறது, இது வந்து பிறவினை. பதவியை விட்டு நீங்கினான், அவனே நீங்கிட்டான் பாருங்க, இதுதான் வந்து தன்வினை. பதவியை விட்டு நீங்கினான், இது வந்து தன்வினை. விடைக்கேற்ற வினா அமைக்க. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும், இதுதான் விடை. இதுக்கு என்ன வினா கேட்டா சரியா இருக்கும்? அரசுக்கு யார் வரி செலுத்த வேண்டும், யாருன்னு கொடுத்திருக்கா? இல்ல. தவறாமல் வரி செலுத்த வேண்டுமா? ஆம், இல்லை, அப்படி ஏதாவது வந்திருக்கா? இல்ல. அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும்? அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும், இதுதான் கரெக்டா வருது. அரசுக்கு யாரெல்லாம் வரி செலுத்த வேண்டும்? யாருன்னே இதுல கொடுக்கல. இதுல கொடுத்திருக்கிறது அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். அப்ப கேட்டிருக்க கேள்வியில இதுதான் ஆப்டா இருக்கு. அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும்? அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாடலுக்கு எப்படி ஆடல் இனமோ அதே மாதிரி கதைக்கு இனம் கவிதை. கதை எழுத தெரியுமான்னு கேட்டா கவிதை எழுத தெரியும்னு கதைக்கு இனமான கவிதையை சொல்றதுனால இதுவும் ஒரு இனமொழி விடை. இன்னைக்கு ரெண்டு இனமொழி விடை வந்திருக்கு. சொற்கள் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்ட தொடரை கண்டறிய. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, இதுதான் கரெக்ட். குளத்தில் பூக்கும் மல்லிகை மலர் அன்று. மல்லிகை ஒரு மலர் தான், அதனால இது இப்படி சொல்லக்கூடாது. மல்லிகை வந்து குளத்தில் பூக்காது, செடியில் பூக்கும் பூக்கும் மலர் குளத்தில் மல்லிகை என்று, மல்லிகை மலர் பூக்கும் குளத்தில் அன்று. இதெல்லாம் ஒரு சொற்றொடரே இல்லை. அதனால இதுதான் சரியான சொற்றொடர். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் என்று. சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. போராடிக்கொண்டே மனிதன் இருக்கிறான் இயற்கையோடு, இயற்கையோடு இருக்கிறான் போராடிக்கொண்டே மனிதன், மனிதன் இயற்கையோடு போராடிக்கொண்டே இருக்கிறான். இதுதான் கரெக்ட். மனிதன் இயற்கையோடு போராடிக்கொண்டே இருக்கிறான். சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். முதல்ல கரெக்டா வந்துருச்சு. இதையெல்லாம் பாருங்க. பரிசு பெற்றால் பாடியதால் இனிமையாக இலக்கியா, இலக்கியா பாடியதால் பரிசு பெற்றால் இனிமையாக, பாடியதால் இலக்கியா பரிசு பெற்றால் இனிமையாக. அப்ப எது கரெக்டா இருக்கு? இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். அகர வரிசைப்படுத்துக. ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் எழுத்து பாருங்க, எல்லாமே உயிர் எழுத்து. இந்த உயிரெழுத்துல அ ஆ இ ஈ ஊல இந்த ஊ தான் முதல்ல வந்திருக்கு. அதனால இதுதான் கரெக்ட் ஆப்ஷன். வேற எதுவுமே நீங்க பார்க்க வேண்டாம். உயிர் எளிமை ஏது ஒழுக்கம். வேர்ச்சொல்லுக்குரிய வினையாளனையும் பெயர் காண்க. தா, தாவோட வினையாளனையும் பெயர் தந்தவன்னு எழுதலாம், தந்தான் எழுதலாம். ஆனா ரெண்டுமே கொடுத்திருக்கும் பட்சத்துல தந்தவன் தான் ரொம்ப ஆப்டான விடை. இந்த வேங்கிறது வரணும், தந்தவன் அப்படிங்கிறது வரணும். அது வந்து ரொம்ப ஆப்டான விடை. ரெண்டுமே வினையாளனையும் பேர் தான். ஆனா தந்தவன் அந்த மாதிரி பேசியவன் வன் வந்துச்சுன்னா அது இன்னும் நல்லா இருக்கும். அதனால அது சரியான விடை. வினையாளனையும் பெயர் கேட்டா இந்த மாதிரி உண்ணா உண்பான் உண்பவன் அப்படின்னா உண்பவன் எழுதணும். அந்த என்ன இருக்கு அந்த தந்தவன் அந்த மாதிரி வே இன் போட்டு வந்துச்சுன்னா அதுதான் கரெக்டான ஆன்சர். பண் என்னும் சொல்லுக்கு இணை அற்ற சொல் என்ன கேட்டிருக்குன்னு பாருங்க. இணை அற்ற சொல் கேட்டிருக்கு, அது நல்லா பார்க்கணும். அப்ப பண்ணோட இசை சம்பந்தப்பட்டது, ஓசை சம்பந்தப்பட்டது, பாடல் சம்பந்தப்பட்டது. பணி மட்டும்தான் பண்ணோட சம்பந்தப்படாத வார்த்தையா இருக்கு. இணையற்ற வார்த்தை இந்த பணி அப்படிங்கிறது தான். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்க. மரம் கூட்டல் வேர் மரவேர். நாட்டு புறம் பிளஸ் கூட்டல் பாடல் நாட்டுப்புறப்பாடல். பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடர். இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன், இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். நிறுத்தற்குறிகளை அறிதல். ஓ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ, ஓக்கு பக்கத்துல ஒரு வியப்புக்குறியும் தூங்கிவிட்டேனோக்கு பக்கத்துல ஒரு வினாவும் வரும். ஊர்பெயரின் மருவை எழுதுக. மயிலாப்பூர் மயிலை, தஞ்சாவூர் தஞ்சை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் ஒன்று. ஒஞ்சி அப்படிங்கிறது ஒரு பிறமொழி சொல், அதற்கு இணையான தமிழ்ச்சொல் ஒன்று. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. கலைச்சொல்லின் பொருளை அறிந்து பொருத்துக. டிசீஸ் நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன் மரபணு, அலர்ஜி ஒவ்வாமை.
சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப் தலைமை பண்பு. செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. தன்வினை தொடரை கண்டறிக. பதவியை விட்டு நீங்கினான். விடைக்கேற்ற வினா. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும்? உனக்கு கதை எழுதத் தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுதத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. சொற்கள் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்ட தொடரை கண்டறிக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலரன்று. மனிதன் இயற்கையோடு போராடிக் கொண்டே இருக்கிறான். இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். அகரவரிசைப்படுத்துக. உயிர், எளிமை, ஏது, ஒழுக்கம். வேர்ச்சொல்லுக்குரிய வினையால் அணையும் பெயர் காண்க. தா என்ற வேர்ச்சொல்லுக்குரிய வினையால் அணையும் பெயர் தந்தவன். பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல் எது? பணி. பண் என்னும் சொல்லுக்கு இணையான சொற்கள் வந்து இசை, ஓசை, பாடல். அப்ப இசை இணையற்ற சொல் வந்து பணி. நன்றி.